ஒரு புயல் வீசிய இரவில் அன்யா தன் குடும்பத்தின் பழைய பண்ணை வீட்டில் தனியாக இருந்தாள். சுவர்களின் இடுக்குகள் வழியாக காற்று ஊளையிட்டது. அவள் ஒரு புத்தகத்துடன் தன்னை திசை திருப்ப முயன்றாள். ஆனால் அவ்வப்போது மாடியில் இருந்து மெல்லிய தட்டும் சத்தம் கேட்டது. முதலில் அது மழைதான் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். ஆனால் தட்டும் சத்தம் சீராக மாறியது, மரத்தின் மீது விரல் நகங்களால் தட்டுவது போல. ஆர்வம் அவளை ஆட்கொண்டது. கையில் மெழுகுவர்த்தியுடன் அவள் கிரீச்சிடும் படிகளில் ஏறினாள். மாடிக்கதவு பாதி திறந்திருந்தது. மெதுவாக அசைந்து கொண்டிருந்தது. அவள் அதை தள்ளியபோது மெழுகுவர்த்தி வேகமாக அசைந்து தானாகவே நகரும் நிழல்களை உருவாக்கியது. ஒரு மூலையில் அவள் ஒரு சிறிய தூசி படிந்த கண்ணாடியைக் கண்டாள். அவள் இதற்கு முன் பார்த்திராத ஒன்று. அதன் பக்கம் ஈர்க்கப்பட்ட அன்யா அதில் படிந்திருந்த அழுக்கை துடைத்தாள். அவளுடைய பிம்பம் அவளை உற்று நோக்கியது. ஆனால் பின்னர் மெதுவாக பிம்பம் சிரிக்கத் தொடங்கியது. அவளுடைய உதடுகளுடன் பொருந்தாத ஒரு அகன்ற, இயற்கைக்கு மாறான புன்னகை. பிம்பத்தின் கண்கள் இருண்டன. அதன் கை நீண்டு கண்ணாடியின் உள்ளே இருந்து அழுத்தியது. திடீரென்று அவளுக்கு பின்னால் மாடிக்கதவு படீரென்று சாத்தப்பட்டது. மெழுகுவர்த்தி அணைந்தது. இருளில் அன்யா மீண்டும் தட்டும் சத்தத்தை கேட்டாள். இந்த முறை கண்ணாடிக்குள் இருந்து.